அதானியை இசைவாணி மூலமா காப்பாற்றுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அப்போ இன்னைக்கு அதானி வந்தது, ஃப்ளைட்டில் வந்தது, போனது, அவரோட பெட்ரோல் வண்டியோட இன்னைக்கு வந்து வீடியோக்கள் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதானியை சந்தித்தது நிலக்கரி ஊழல் விஷயமாகவும் தான் இவங்க பார்த்துருக்காங்கன்னு இன்னைக்கு வந்து விவரங்கள் வெளியே வந்திருக்கு.
ஒரு விஷயம்.
எங்க அரசு அதானி கூட ஒப்பந்தம் போடவில்லை.
ஏங்க அதானியை காப்பாத்துகிற அரசு எங்களையும் காப்பாத்துன்னு சொல்ல வர்றாரா?
எங்களை வேணா மிரட்டி பாருங்க, உருட்டி பாருங்க.
இல்லை, எதனா ஒரு ஐடியா வச்சிருப்பீங்களா?
என்ன ஐடியா எனக்கு சரியா நீ என்கிட்ட உதவாங்கி தான் வெளியில் போக போற. என்ன பெருசா உலகத்துல இல்லாத பாடி பிடிச்ச. நாங்க வந்து இசைவாணிய இந்த பிரச்சனை வந்ததுல இருந்து நான் ஆதரிச்சு தான் பேசுறேன். தாமரை கட்சிக்கார பயல்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை. இந்த பூணூல்கார பயல்களுக்கு சனாதானத்தை ஒழிக்கிறதா முதல் வேலை, என் வேலை. நாங்க வந்து ஜாதி இல்லைங்கிறோம், இவரு இப்ப பறக்குடின்னு சொல்லி ஜாதி இருக்குங்கிறாரு. அவன் அவன் டெய்லி போய் கையெழுத்து போட்டுட்டு 6 மாசம் உள்ள இருந்து பெயிலில் வந்து பெரம்பலூர்ல பறக்குடின்னு இவங்க தான் போய் அவன் பேர்ல உங்களோட பேசி உங்களோட தண்டை போட்டாலே அது வந்து பிசிஆர்ல தான்.
ஏங்க
தமிழுக்கே நாங்க தான் அத்தாரிட்டி. இப்ப நானெல்லாம் பிச்சைக்காரனாவா வந்தேங்க?
உங்ககிட்ட இப்ப எத்தனை கோடி இருக்கும் சொல்லுங்க?
நான் அழிச்சிட்டேன், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
இல்லை,
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள் மற்றும் தமிழக நாயுடு பேரவைத் தலைவர் திரு kamatchi naidu அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கும்.
எப்படிங்க இருக்கீங்க? அதானி மீது அந்த ஊழல் குற்றச்சாட்டு அமெரிக்காவில் வச்சிருக்காங்க. அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும். 4 நாட்களுக்கு முன்னாடி அவர் தமிழகம் வந்திருந்தாரு. ஆனால் அது அரசு முறை பயணம் கிடையாது, அரசு சந்திப்பு கிடையாது. ஆனால் அவர் சென்னைக்கு வந்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் இசைவாணி அவர்களை இங்கே வந்து அதிகமாக ட்ரெண்ட் பண்ணி அவங்களோட பிரச்சனையை வந்து ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சாங்க. I'm sorry Ayyappan. அப்போ அதானியை இசைவாணி மூலமாக காப்பாற்றுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன் நான்.
ஆரம்பி.
இப்போ நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் நயன்தாரான்னு ஒரு கிசு கிசு விடுங்களேன் சார், ஒன்றுமே இல்லை. அந்த தனுஷ் நயன்தாரா பிரச்சனை வந்தது இல்லை, எப்படி ட்ரெண்ட் பண்ணி எல்லாரையும் பேச வச்சாங்க.
ஆமா.
ரெண்டு பேருக்கான சம்பந்தம். நாளைக்கு ரெண்டு பேரும் கூட பேசி சரி வா, சரி அங்கே வா, இங்கே வா, சரி முடிஞ்சிடும்ல கதை. அப்பேற்பட்ட விஷயத்த எவ்வளோ ட்ரெண்டிங் ஆக்கி எலியும் பூனிமா அதாக்கம் இதாக்கம் அப்படின்னு பேச வச்சாங்கல்ல. அந்த மாதிரி எப்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறதோ அதை திசை திருப்பி விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், திடீர்னு திருமாவளவன் போய் நீ போய் பழனிக்கு போ, சனாதனம் கனாதனம் சொல்லியிருந்தல்ல, நீ அங்கே கொஞ்சம் போயிட்டு வாயேன் அப்படின்னு உடனே அது கொஞ்ச நாள் பேச பொருளாக மாறிச்சு. அதுக்கப்புறம் இந்த அதானி விஷயம் வந்த உடனே எல்லாவனும் அதானி விஷயத்தை தேடுறான். எப்பா அந்த இசைவாணின்னு ஒரு பொம்பளை இருக்குல்ல, அந்த பாட்டை கொஞ்சம் எடுத்து விடுங்க, ஆமாம்மா அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு பண்ணாங்க. இதுக்கு சரியான உதாரணம் பாருங்க, மருத்துவர் ராமதாஸ் சொன்ன தெளிவாக சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டு அதானி ஏன் உங்களை வந்து சந்திச்சாரு? உடனே அதற்கு என்ன சொல்லணும்? சந்திக்கிறாரு, சந்திக்கல, இல்லை இதுக்காக பார்த்தோம், இல்லை அதுக்காக பார்த்தோம், இல்லை பார்க்கல, ஏதோ ஒன்று தனிப்பட்ட விஷயம், இல்லை பார்க்கவே இல்லைன்னு கூட சொல்லிட்டேன்.
தனிப்பட்ட விஷயம் சொல்லிக்கலாம்.
ஆனால் அவருக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார், ஆமாம்பா எங்களுக்கு என்னப்பா வேலை இருக்குது, அந்த ஞான ஒளி என்கிட்ட இல்லைப்பா, உங்கள் அப்பாவாவது இப்போ எழுதி வச்சு படிப்பார், நீங்களாம் அதை விட சூப்பர் தான், உங்கள் அளவுக்கு நான் இல்லை அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இப்போது அதுக்கு ஒரு ட்ரெண்ட் பண்ணுறாங்க. கலைஞர் அவர்களுக்கு வந்து மருத்துவர் ஐயா எப்படி அட்வைஸ் பண்ணார், இவர் மேயராக இருக்கிறப்போ என்னென்ன விஷயங்களை இவர் சொன்னாருன்னு நம்முடைய முதல்வர் வாயாலே பேசுகிறாங்க.
ம்.
அப்போது இந்த பதிலை வந்து அவர் வந்து அதானி வந்து பார்த்தாரு பார்க்கலன்னு சொல்லியிருந்தா அதுக்கு மறுப்பறிக்கை வந்திருக்கு, இத்தனை தேதி வந்தார், இந்த காரில் வந்தாருன்னு இப்போ வீடியோலாம் வந்திருக்கு பார்த்தீங்களா.
ஆமா.
அப்போது இந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்கு ஆமாம் அவருக்கு வேலை இல்லைன்ட்டா, உனக்கு ரொம்ப வேலையா, நீ என்ன அதை பண்ணுறியா இதை பண்ணுறியான்னு நீ வா போன்னு பேசுகிற நிலைமைக்கு இந்த விஷயம் போயிடும். அப்போ அதானி விஷயம் மறைஞ்சிடும்.
மறைஞ்சிரும்.
இப்போ பாமக கூட அங்கங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? எங்கள் மருத்துவர் ஐயாவை வந்து நீங்கள் வந்து தரைக்குறைவாக பேசிட்டீங்க, உதாசீனப்படுத்திட்டீங்க அப்படி அப்படின்னு அந்த அதானி விஷயம் மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இந்த விஷயம் வந்ததில்ல.
தரைக்குறைவா பேசிக்கலாம்.
அதே மாதிரி தான் இசைவாணி விஷயமும் அதெல்லாமே இவங்க கைவசம் வச்சுருப்பாங்க.
ம்.
திடீர்னு எவனா ஒருத்தர் போய் இப்போ கொஞ்சம் சனாதனம் கொஞ்சம் கிள்ளி விடு அப்படின்னு அழுவாங்க பத்தியா. அப்போ இவங்க செஞ்சது எல்லாமே மறைஞ்சிடும். ஆனால் அதையும் தாண்டி அதாவது வெளிப்படாத ரகசியங்களே கிடையாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி அதானி வந்தது, ஃப்ளைட்டில் வந்தது, போனது, அவரோட பெட்ரோல் வண்டியோட இன்றைக்கி வந்து வீடியோக்கள் பரவ ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
இன்னொரு விஷயமும் இன்றைக்கு வந்து வந்திருக்கு. இவர்கள் அதானியை சந்தித்தது இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் கரண்ட் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, நிலக்கரி ஊழல் விஷயமாகவும் தான் இவங்க பார்த்துருக்காங்கன்னு இன்னைக்கு வந்து விவரங்கள் வெளியே வந்திருக்கு.
ஒரு விஷயம்
இவங்க ஆட்சி காலம் வந்து இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. ஆனால் இவர்கள் 5 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சோலாரில் இவங்க ஆட்சி காலம் 1.5 வருஷம் இருக்குது, 25 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்றதெல்லாம் இப்போ வெளியே வந்துருச்சுல்ல.
ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறாங்க?
ஐயா சொல்லுங்க.
சோலாருக்கு எங்க அரசு அதானி கூட ஒப்பந்தம் போடவில்லை.
சரி. ம். ஆ.
ஏங்க
அண்ணா இருங்கப்பா, இப்ப பாருங்க.
அது ஏங்க ஓங்கங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. நாங்க அவங்களோட
ஏங்க அதானி கூட இந்தியாவில் எவனுமே நேரடியாக போடலை, அது ரூல் இல்லை அதில்.
ஒப்பந்தம் போடல.
அப்புறம் என்ன அதானி கூட நாங்க ஒப்பந்தம் போடலை.
சரி.
நாங்க போட்டது ஒன்றிய அரசினுடைய அந்த மின் பகிர்மான கழகத்தோட தான் நாங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கோம்.
ம். சரி.
அவங்க 2 ரூபாய் 60 பைசாவுக்கு எங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுறதுன்னு சொன்னதுனால, குறைவான ரேட்டாக இருக்குங்கிறதுனால நாங்கள் அதை ஒப்பந்தம் போட்டிருக்கோம்.
ஐயா ஐயா
இதில் அதானிக்கும் எங்களுக்கு என்ன
இந்த
இருங்க ஐயா, ஐயா
சம்பந்தம்? அதானிக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? யாரு அதானி?
பதில செந்தில் பாலாஜி சொன்னாரு.
அதானி
அதுக்கே என்ன தெரியுமா கேள்வி வச்சாங்க, நீங்க போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒப்பந்தம் போட்டீங்க, உங்களுக்கு யார் கரண்ட் தரான்னு கேட்காமலா நீங்க வந்து ஒப்பந்தம் போடுறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது
அப்ப
இல்ல
நாங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
யாருக்கிட்ட அது
இல்ல இல்ல அதுல இல்ல
எங்களுக்கு அது
என்ன?
இல்ல இப்ப என்னன்னா
தேவையில்லை, கேட்க வேண்டிய அவசியம்.
ம்.
அமெரிக்கா சார்ஜ் ஷீட்ல என்ன இருக்கு? அதானி ஒரு கம்பெனிக்கு கரண்ட்டை விற்கிறார்.
ஆமா.
அந்த கம்பெனிலேருந்து ஸ்டேட்டுங்க வாங்க மறுக்குது.
ம்.
அதுக்கு அதான் என்ன சொல்றாரு, நீ பரவாயில்ல, நீ எங்கிட்ட வாங்கணும் ஒப்பந்தம் போட்டுக்கோ, நான் கீழே இருக்கிற திட்டு பயல நான் வாங்க வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லித்தான் ஆந்திராவில் இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு 1750 கோடி பணம் கொடுத்துருக்காரு.
ம். அந்த ம். ம்.
லஞ்சம் கொடுத்து தான் சரி நீங்கள் கவர்மெண்ட்டு போய் அந்த solar energy corporation of India கிட்ட வாங்குங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ நேரடியாக எந்த ஸ்டேட்டுக்கும் அதானி கரண்ட்டை விற்கல, கரண்ட்டை அந்த கார்பரேஷன் விற்கிறாரு.
ஆமா.
அந்த கம்பெனிக்கிட்ட இவங்க போய் ஒப்பந்தம் போட்டு வாங்கிக்கிறாங்க. அது யாரோட நிர்பந்தத்தின் பேரில்? அதானியோட நிர்பந்தத்தின் பேரில், அவர் காசு கொடுத்ததின் பேரில் தான் போட்டு வாங்கியிருக்காங்கன்றது தான் குற்றச்சாட்டு.
அதெல்லாம் யாரும் எங்களுக்கு நிர்பந்தம் கொடுக்கல. இப்போ அப்படி நிர்பந்தம் கொடுத்துருந்தா இப்போ அதானி மேட்ரை வந்து பார்லிமெண்ட்ல பேசணும்னு இந்த இன்னைக்கோட 7 நாளாக வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்டே ஒத்தி வைக்குது. பார்லிமெண்ட்டே நடக்க விடாமல் இன்னைக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
இது அதானியுடைய மேட்ருக்கு தான். அவருக்கு மேலே நான் இது கொடுத்துருக்கோம்.
இப்போ அதானியை கைது பண்ண ராகுல் காந்தி சொல்றாருல, அப்போ
ஆமா. ம்.
அதனுடைய இதுதான்.
அதானி லஞ்சம் கொடுத்தவனை கைது பண்ணணும்னா லஞ்சம் வாங்கணும்னு கைது பண்ணணும்ல.
ம்.
அப்போ ஆந்திரா, சத்தீஸ்கர்
யாரு கொடுத்தான்னு அவன் சொல்லட்டும். தமிழ்நாட்டில் யார் கொடுத்தேன்னு சொல்லுங்க. முதலமைச்சர் கொடுத்தோம், இல்லை அந்த இன்ஜினியர் கொடுத்தோம், இந்த இன்ஜினியர் கொடுத்தோன்னு சொல்லுங்க.
அப்புறம் எதுக்கே தனிப்பட்ட முறையில இருந்து பாத்துட்டு போறாரு?
இங்க பாரு கண்ணு, தனிப்பட்ட முறையில பாக்குறதுங்கிறது அது எனக்கு தெரியாது. அது தனிப்பட்ட முறை நீயே சொல்ற.
ம்.
அப்புறம் அதை போய் என்கிட்ட கிட்ட நான் அரசு இங்க பாரு, அரசு சம்பந்தமா வந்து போனா கரெக்டு, நான் எனக்கு தெரியும், நான் பேசுவேன்.
தனிப்பட்ட முறை ரகசியம்.
சரி.
தனிப்பட்ட முறையில வந்தாக்கா அவங்களுக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஒற்றுமை இருக்கலாம். அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அதுக்கு வந்து நான் வந்து பேச இயலாது, புரிஞ்சுக்கோங்க
இல்லை, நம்ம அதானி வரட்டும், அம்பானி வரட்டும், வேற யாருன்னா கூட வரட்டும், பூதம் வரட்டும், பேய் வரட்டும், இந்த இஷ்யூ கிளம்புன பிறகுதான் இது இஷ்யூ ஆகுது.
ம். ஆமா. ஏன் பேச மறுக்கிறீங்க?
இல்லைன்னா நம்ம அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
தம்பி. இங்க பாரு, நாங்க பேச மறுக்கிறது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாதனால நாங்க அதை பேச மறுக்கிறோம். எங்களுக்கு நாங்க வாங்கினது ஒன்றிய அரசு.
ஐயா, சம்பந்தம் இருப்பதாக அமெரிக்காவில் குற்றச்சாட்டு
அமெரிக்கா குற்றச்சாட்டுனா அமெரிக்கா டைரக்டா தமிழ்நாட்டுல யார் யார் வாங்கணும்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பான்ல, கொடுக்கட்டும், அன்னைக்கு கொடுக்கட்டும், பாத்துக்குவோம்.
அடுத்து வரப்போகுது.
ஒரு வருடத்துக்கு 45,000 கோடி வருமானம் வர்ற துறை வந்து மின்சாரத்துறையா இருக்கு. அப்படி இருந்தும் அது வந்து நஷ்டத்துல போகுதுன்ற ஒரு கணக்கை சொல்றீங்க. அப்ப அது என்ன ஏத்துக்கிறது? நீங்க வந்து மாசம் மாசம் கரண்ட் பில் ஏத்துறீங்க.
கண்ணு இங்க பாரு,
அதாவதுங்க 2/8/2023 1600 மெகாவாட் வாங்குறதுக்கு இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ம். சோலார்.
சோலார் எனர்ஜி கார்பரேஷன் தான் சொல்றது, நீ கொடுக்குற காசு, நீ கொடுக்குற விலைக்கு எவனுங்க வாங்க மாட்றான், என்ன நான் வாங்கி வச்சு என்ன பண்ணுவேன் இந்த கரண்ட்டை, அப்படின்னு சொன்ன உடனே தான் அதானி சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் வாங்க வைக்கிறேன் அவங்கள.
ம்.
ஐயா, நீங்க எல்லாம் பக்கத்திலேயே நின்று பேசும்போது எல்லாம் நீங்க தெரிஞ்சு
ஐயா இது சாட்சி.
எல்லாம் இது வந்து வெளியே ஆயிடுச்சுங்க.
பேசுற மாதிரி பேசுறீங்க.
இதுக்கு மேல
அப்பா
கண்ணு, என்ன வெளியில வந்தாலும் உண்மையை மறைக்க யாராலும் இயலாது கண்ணு.
வந்து நம்ம அதை பேச சரி.
நாங்க வந்து 2 ரூபாய் 60 பைசாவுக்கு தான் ஒரு யூனிட் கரண்ட்டு அவங்கள்ட்ட ஒன்றிய அரசுல போட்டிருக்கோம்.
சரி, 25 வருஷம் நீங்க எப்படி ஒப்பந்தம் போடுறீங்க?
அது ஏன் அந்த போன அரசு போட்டிருந்துச்சே 10 வருஷம் 15 வருஷம் அப்ப எல்லாம் என்ன புடுங்குனீங்க?
போன அரசு போட்டப்ப மின் கட்டணம் உயரலைங்கய்யா.
இன்னைக்கு கேக்குங்க. என்ன ரேட்டு போட்டான்? என்ன ரேட்டு போட்டான்? 7 ரூபாய் 50 80 பைசாவுக்கு அக்ரிமெண்ட்.
சரி.
நாங்க 2 ரூபாய் 60 பைசா.
சரிங்க, கேஸை போடுங்க.
7.80 எங்க இருக்கு? 2.60 எங்க இருக்கு? என்ன பேசுறீங்க?
ஏங்க ஏங்க 2 ரூபா திருநாளும் திருட்டு தான், 2000 ரூபா திருநாளும் திருட்டு தாங்க.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறீங்க. 2 ரூபாய் தாங்க திருடலைங்க. நேரடியா மின்சாரத்தை ஒன்றிய அரசு கொடுக்குது, வாங்குறோம், மக்களுக்கு கொடுக்குறோம், மக்கள்கிட்ட இருந்து வாங்குறோம், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, நீங்க ஐயா நீங்க ஏன் திருட்டுக்கு பெரிய வார்த்தை பேசுறீங்க? நீங்க திருடல ஐயா.
இங்க நாங்க திருடணுமா இல்ல அரசு திருடுச்சாங்கிறது பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, நீங்க திருடல, நீங்க ஏன் நான் திருடின திருடன்றீங்க?
இங்க பாருங்க, நாங்க வந்து மின்சாரத்தை ரொம்ப ஒழுக்கமா நேட்டா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, இவங்க வாங்கின மனுஷன் கை வச்சா கூட சாக்கு அடிக்கிறதான்.
சரியா?
ஆமா, அமெரிக்கால கூட சொல்றாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆல்சோ இன்வால்வ்டுங்கிற ஒரு விஷயம் தான் அந்த சார்ஜ் ஷீட்ல வந்திருக்குல்ல.
இங்க பாரு, ஆல்சோங்கிறதுனால என்ன அர்த்தம்? ஆல்சோனா என்ன அர்த்தம்?
அவங்களும்
அவங்களும் அப்படின்னாக்க யாரு யார் வாங்கினா அதை சொல்லு.
தமிழ்நாட்டு மக்களும் தான்.
நான் என்ன சொல்றேன், இது ஒன்றிய அரசுக்கு இதுவரை தெரியாதா? ஒன்றிய அரசு என்ன சொல்லிருக்கு தெரியுமா பார்லிமெண்ட்ல? இதுவரை எங்கள்கிட்ட அமெரிக்கா எந்த விதமான கேள்வியும் கேட்கல, எந்த விதமான இதுவும் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
அவர் எது சொன்னாலும் நம்ம இந்த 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 பதிலை எப்படி ஏத்துக்கிற?
அமித்ஷா சொல்லியிருக்காரு பார்லிமெண்ட்ல, சொன்னார்ல முந்தா நாள்.
முதல்ல வந்து
சரி, இல்ல
இங்க
யூஎஸ் சொல்லலைங்க.
இல்ல, அப்ப அப்படின்னு பார்த்தா அதானியை காப்பாத்துகிற அரசு எங்களையும் காப்பாத்துன்னு சொல்ல வராரா?
பாரு, ஒரு இது எங்களுக்கு வேணாம், எங்களை யாரும் காப்பாற்ற வேண்டாம்.
ஓ
உன்ன சட்டப்படி ஏற்கனவே நீங்க வந்தா ஊன்னாக்க தான் இடி அனுப்புவீங்க, இடியட்டை அனுப்புவீங்க. இல்ல எங்களை வேணா பாருங்க, மிரட்டி பாருங்க, உருட்டி பாருங்க.
சரி,
நாங்க தப்பு பண்ணியிருந்தா தானங்க நாங்க விளக்கெண்ணெய் குடிக்கணும். நாங்க தப்பே பண்ணாத போது நாங்க எதுக்கு விளக்கெண்ணெய் குடிக்கணும்?
ஐயா, மொத்தம் 2029 கோடியில ஒரு 1850 வந்து முடிவாயிடுச்சு ஐயா. ஜெகன்மோகன் ரெட்டி கொடுத்தாருன்னு. மிச்ச காசு ஐயா
அவர் வந்து எங்க வந்துட்டு போயிருக்காரு? தமிழ்நாடு வந்துட்டு போயிருக்காருன்னு இப்ப வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வந்துருச்சு.
தம்பி, தமிழ்நாடுக்கு எப்ப வந்துட்டு போனாரு?
சொல்லுங்க ஐயா.
அவர்
போன வாரம் கூட வந்து 4 நாளைக்கு முன்னாடி கூட வந்துட்டு போனாருங்க.
4 நாளைக்கு முன்னாடி வந்தாரு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாரு, ஜூலைல வந்தாரு.
ஜூலையில வந்தாருங்க ஐயா.
கண்ணு, ஒரு கான்ட்ராக்டர், நான் ஒரு கான்ட்ராக்டர் வேலை பார்த்தவன்.
சரி
எனக்கு காரியம் ஆகணும்னா எல்லாத்தையும் நான் போய் பார்ப்பேன்.
ஐயா, முதல்ல தான் சொன்னீங்க நாங்க அதானிகிட்ட கரண்ட் வாங்கல, நீங்க இப்ப கான்ட்ராக்ட்ன்றீங்க.
நாங்க வாங்கல தம்பி, நாங்க வாங்கல.
சரி,
அவர் வந்து அவரு கான்ட்ராக்டர், அவரு போய் பாப்பாரு, எங்கள்கிட்ட இருக்கு, நீங்க எங்களுக்கு அப்ஜெக்ட் பண்ணாதீங்க, வாங்குங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம். அதை வந்து நீங்க அதுக்கு வாயில சொன்னாரா இல்ல பட்டெக்ஸ்ல சொன்னாராங்கிறது எனக்கு தெரியாதுங்க.
சும்மா வாயில சொல்லியிருப்பாரா?
எதுல சொன்னாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
அப்ப காசு எத்தனை எங்க சொருனாரு?
எங்க சொருவினாருன்னு கேளுங்க.
எதை சொன்னாலும் கேட்டுக்குங்கன்ற ஒரு விஷயத்துல பேசுறீங்களா ஐயா?
தம்பி இங்க பாருங்க தம்பி, எதுவுமே ஆதாரம் இல்லாம எங்களை பேசக்கூடாது. நாங்க ஏற்கனவே பார்லிமெண்ட் இங்க
ஏங்க ஆதாரம்
ஆதாரம் சார்ஜ் ஷீட் இருக்குங்கய்யா.
பாரு,
50 பக்கம் சார்ஜ் ஷீட் இருக்குங்கய்யா.
50 பக்கம் வந்தான்னா 100 பக்கம் வந்தான்னா நாங்க வந்து
ஓ நேரடியா யார் காசு வாங்கினாங்களோ அவங்கள மேல குற்றச்சாட்டு
இங்க பாரு.
ஐயா அவங்க ஆக்சுவலா எப்படி மாட்டினாங்கன்னா எக்ஸல் போட்டு வச்சிருக்காங்க.
வச்சாதான்
எக்ஸல் சீட்ல யார் யார் காசு கொடுத்தோன்னு போட்டு வச்சுதான் அங்க யூஎஸ்ல மாட்டினது. அதை எக்ஸல்ல போட்டு வச்ச அதானி குரூப்ஸ் கண்டிப்பா வந்து தமிழகத்துல யார் யார் கொடுத்தோன்ற, இந்தியாவுக்கு யாரில் கொடுத்தோன்ற ஒரு எக்ஸல் சீட் வச்சிருப்பாங்க.
அப்புறம் ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த அமெரிக்கன் கவர்மெண்ட் ஏன் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பல?
வரும்
அரெஸ்ட் வாரண்ட் போட்டாங்கய்யா. அவர் இந்தியா விட்டு வெளில வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க சொல்லிருங்க.
தம்பி இங்க பாருங்க, அவர் இன்னைக்கு இந்தியா விட்டு வெளியில போனா கைது செய்யப்படுவார்னு காலையில பேப்பர்ல நானும் படிச்சேன்.
ஆமா.
அதே சமயத்துல அதே அதானி என்ன சொல்றாரு, இவரு அமித்ஷா என்ன சொல்றாரு, இதுவரை வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு எந்த விதமான தக்கீது வரல, வரட்டும் அன்னைக்கு பார்ப்போம்.
வரும் வரும். இப்போ டெல்லி போலீஸ்னா நம்ம இடி பிடிச்சா நம்ம திகாரில் போய் போட்டுருவாங்க, போய் நம்ம பார்த்துக்கலாம். அமெரிக்கா போலீஸ் வந்து எங்கன்னா கூட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஏங்க நீங்க என்ன சட்டம் நீங்க வழக்கறிஞர், உங்களுக்கு தெரியாத ஒரு சட்டம் என்ன ஐடியா எனக்கு எப்படிதான் வருது, என்ன ஐடியா சும்மா.
சொல்லுங்க. இல்லை எதனா ஒரு ஐடியா வச்சிருப்பீங்களா? ஏன்னா கிரிமினல்கள் தான் சிலப்போ அட்வொகேட்டுக்கு ஐடியா கொடுப்பான். சார் இந்த மாதிரி பண்ணுங்க சார், இந்த மாதிரி பண்ணுங்க சார், சார் இது நடந்தது சார், இதை கேட்டால் இப்படி சொல்லிக்கலாம் சார்னு அந்த மாதிரி சில கிரிமினல்கள் இருப்பாங்க.
ஆ ஆ
இப்ப இதுல ஒரு கேள்வி என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து இசைவாணி அவர்களை உள்ள இழுத்து விட்டாங்க. ஒரு ஒரு பிரச்சனை வரும்போதும் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து பட்டியல் இனத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து அதை தூண்டி விட்டுறாங்க. அப்போதான் வந்து இங்க ஒரு பிரச்சனையா மாறுதுன்ற ஒரு விஷயம் இருக்கு.
நீ சரியா நீ என்கிட்ட உதவாங்கி தான் வெளியில் போக போற.
சொல்லுங்க ஐயா.
இதை சிசைவாணியை நாங்களா போய் மேடை ஏற்றி விட்டு போய் பாடுமான்னு சொன்னோம்.
இல்லையா பழைய பாட்டு இப்போ ஏன்
என்ன பேசுற,
சரி.
ரெண்டாவதுன்ற
என்ன பேசுற? ஏன்னோ அந்த பிள்ளை ஒரு பாப்ப பாடகி அது வந்து போய் பாடுச்சுன்னாக்க அதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? ரெண்டாவது அது என்ன பெருசா உலகத்துல இல்லாத பாடி பிடிச்சு
ஏன் அதைத்தாங்க நானே கேட்கிறேன். இசைவாணிக்கு எதிராலாம் இல்ல. இப்ப எல்லாத்துக்கும் வந்து இப்ப மத்திய அரசு எதிர்க்கிற நீங்க, இந்துத்துவா கொள்கை எதிர்க்கிற நீங்க, சனாதனத்தை எதிர்க்கிற நீங்க, எதிர்க்க இசைவாணிக்கு ஆதரவு கொடுக்கல, போறேன் கொடுக்கல.
ஆதரவு
இசைவாணிக்கு இப்படிப்பட்ட மிரட்டல்கள் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அரசுல இருந்து வரலையே.
இல்லை போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்து வச்சிருக்காங்க வீட்டுக்கு.
நாங்க வந்து இசைவாணியை நான் ஆரம்பத்திலிருந்து இந்த பிரச்சனை வந்ததுல இருந்து நான் ஆதரிச்சு தான் பேசுறேன். எங்க தலைமை எனக்கு அப்படித்தான் கட்டளையிட்டு இருக்கு,
சரி,
ஏன் ஆதரிக்கிறீங்க?
ஆதரிச்சு தான் நான் பேசுறேன்.
அதாவது அபிஷியலா இல்லாம அன்அபிஷியலா சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட.
அவன் ஆஃபீஸில் என்ன இது என்ன பெரிய கொலை குற்றம் இல்லை, அந்த பொண்ணு பேர்ல என்ன 407 406 எல்லாம் கேஸ் எதுவும் ஃபைல் ஆயிருக்கா ஆஃபீஸில்? என்னவா பேசுற? ஒரு பாடகி அது ஒரு பாடிட்டு போச்சுன்னா அதுக்கு போய் அதை பிள்ளை அந்த தப்பு பண்ணிச்சு. இந்த இங்கே இருக்க உட்காந்து இங்கே இந்த தாமரை கட்சிக்கார பயல்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை. இந்த பூணூல்கார பயல்களுக்கு எல்லாம் இந்த பூணூல் பண்ற வேலை. அதுல அவன் என்ன செஞ்சிருக்கான், இந்த இங்கே இந்த கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி மாலை போட்டுக்கிட்டு சுத்துறாங்க பாரு, அந்த பயல்களும் சேர்ந்துக்கிட்டு அவங்களோட பேசுறாங்க. அந்த பூணூல் அதை அன்னைக்கு மாலையை கழட்டிட்டாங்கன்னு வச்சுக்க, இசைவாணியா நல்லா இருக்கு அப்படிம்பா இந்த பயலுவா, அந்த பாட்டு நல்லா இருக்கும்பா, நல்ல பாட்டு நல்லா இருக்கும்பா.
நல்லா இருக்குதுன்னா நல்லா அதை கூட அப்படித்தான் பார்க்குறீங்களா நீங்கள்?
என்ன என்னங்க?
பார்ப்பீங்க பார்ப்பீங்க.
ஆகையினால இது வந்து தவறான செய்தி. இசைவாணி அது ஒரு பாப்படை, அது பாடுது, அதுல எந்த விதமான தவறு இருக்கிறதா தெரியல.
இப்போ
அதனால எங்க அரசு அது மீது நடவடிக்கை எடுக்கல, அவ்வளவுதான்.
ஐயா சனாதனம் பற்றி உங்கள் சின்னவர் பேசினார்ல, ஏதோ டொங்கு அது இதுன்னு.
ஆமா.
அதுக்கப்புறம் பிரச்சனை ஆன பிறகு நான் வந்து அமைச்சராக சனாதனத்தை பற்றி பேசலை, தனிநபராக பேசணும்னு சொன்னார்ல.
ஐயா அது அவருடைய இஷ்டம் ஐயா, அவர் பேசுறாரு. ஏன் நான் என்ன பேசுறேன்? சனாதானத்தை ஒழிக்கிறதா முதல் வேலை, என் வேலை. என் வாழ்நாள் முழுவதும் அதுக்காக செலவிட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன சனாதனம் என்னதுங்க ஐயா?
இனியும் செலவு. சனாதனம்னா ஏற்றத்தாழ்வு, ஜாதியினுடைய ஏற்றத்தாழ்வு தான் சனாதனம் என்னை பொறுத்த மட்டும்.
அடா பாவீங்களா, மொத்தமாக ஜாதி அட்ராசிட்டி பண்ணுறது நீங்கள் தான்.
யார் சொன்னா? யாருங்க சொன்னா ஜாதி அட்ராசிட்டி பண்ணோன்னு? யார் சொன்னா? சும்மா நீங்களா சொல்லிக்கிறது. இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
அதாவது தமிழர்களுக்குள் இருக்கிற சாதி பாகுபாடு இல்லை, அதை விட கூர்மையானது 100 மடங்கு கூர்மையானது தமிழர் அல்லாதவருக்கும் பறக்குடிக்குமான சாதிய அட்ராசிட்டி.
ம். சாதிய பிரச்சனை.
ஐயாவுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அதாவது நாங்க வந்து ஜாதி இல்லைங்கிறோம், இவரு இப்ப பறக்குடின்னு சொல்லி ஜாதி இருக்குங்கிறாரு.
ஏங்க சாதி இல்லைன்னு சொல்ற நானு,
இப்ப அவரு நானும் இப்போ ஒன்னா தானே உட்காந்து பேசுறோம்,
ஆமா.
ஏங்க நான் மூர்த்திங்க, நான் மூர்த்தி, இவரு
நானும் அவரும் ஒன்னா தானே பேசுறோம்.
kamatchi naidu.
யாருக்கிட்ட சாதி இருக்கு?
ஐயா சொல்லுங்க ஐயா.
நான் சாதியை சொல்வது சாதியை ஒழிக்கணும்னு, இவர்கள் சாதியை சொல்வது சாதி அழுத்தம் இருக்கணும்னு.
இங்க பாரு, இங்க பாரு, நான் வந்து எனக்கு வந்து ஜாதின்னா நான் அந்த ஜாதியில பிறந்ததுனால எனக்கு பேர், அது
அடையாளமா பாக்குறீங்க.
அதாவது பாருங்க, இப்போ நான் வந்து பறையர் பேரை வச்சிருக்கேன்னு வச்சுங்க,
அடையாளமா பாக்குறேன், அவ்வளவுதான்.
ம்.
எங்கால் ஒருத்தனை ஒரு ரோட்டுக்குள்ளே போக இல்லைன்னா, ஏய் எவன் அவன் ரோட்டுக்குள்ளே போக இல்லை, இது இந்திய அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைடா அப்படின்னு அவனை நான் ரோட்டுக்குள்ளே கூட்டும் போகிறதுக்கு வழி பண்ணுவேன்.
ம்.
நாயுடு பேர் என்ன தெரியுமா பண்ணோம், அவங்க உள்ளே வந்துட்டானா, யார் காலிங்காரன் உள்ளே வந்தான், ஏய் அடுத்த தடவை உள்ளே வரக்கூடாது அப்படின்னு பார்க்கறதுக்கு இவங்க சங்கம் வைக்கிறவங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா, அவன் டெய்லி போய் கையெழுத்து போட்டுட்டு 6 மாசம் உள்ள இருந்து பெயிலில் வந்து எனக்கு தெரிய கிட்டத்தட்ட 150 பேர் இந்த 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 பெரம்பலூர்ல அந்த ஏரியாவில் பூராத்தையும் இந்த இப்போ சொன்னார் பறக்குடின்னு, இவங்க தான் போய் அவன் பேரில் பிசிஆரில் கேஸை போட்டு உள்ளே வச்சிருக்கானுங்க.
ம்.
சும்மாவே போட்டாங்களா ஐயா?
சும்மா போடாமல் அப்புறம் ஆடிக்கிட்டு போட்டாங்க குடியார பையெல்லாம் சேர்ந்துச்சு.
அது எப்படி உங்கள் போலீஸ் சும்மா போட்டுரும்?
அதை அதான் உங்களோட பேசினாலே தராளுன்னுவாங்க. அதை கேஸை ரிஜிஸ்டர் பண்ணுவோம். நம்ம ஐஜி சொல்றாரு, பிரமா பேசி இல்லை சார், நான் ஐஜிகிட்ட பேசுனேன் சார், இல்லைன்னு ஒன்று ஐஜி மறுக்கட்டும் சார்.
இல்லை, பிரேமா பேசி இல்லாமல் எப்படி போட முடியும்? பத்தியா பார்த்துங்க
ம்.
உங்களோட பேசினாலே இங்கே பாருங்க, உங்களோட பேசினாலே அது அந்த கேஸ் தகராறு பண்ணாலே அது வந்து ஜாதியை சொல்லி திட்டணும்னு அவசியம் இல்லை. உங்களோட பேசி உங்களோட சண்டை போட்டாலே அது வந்து பிசிஆர்ல தான் வருமா.
ஏங்க, உங்களோட இன்டென்ஷன் அதில் அந்த மாதிரி இருந்திருக்கும்.
இன்டென்ஷன் அது மாதிரி எப்படி தான் வருது.
பத்தியா வன்மம் வெளியே வருது பத்தியா?
ம்.
வன்மை வருது.
இதுதான் திமுகவின் வன்மம்.
ஆமா ஆமா.
என்னோட கடைசி கேள்வியா ஒண்ணு இருக்குங்க. என்ன அப்படின்னா, இப்ப தமிழ் தேசியம் பேசுறவங்களாம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப அமெரிக்கால வந்து தமிழக அரசோட பெயர் அடிபட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இங்க செந்தில் பாலாஜியோட பேரும் அடிபட்டிருக்கு. ஒரு ஒரு தடவை ஊழல் குற்றச்சாட்டுகள் வரும்போது இங்க பொன்முடியோ இல்லைன்னா செந்தில் பாலாஜியோ ராஜ கண்ணப்பனோ தான் இங்க மாட்டுறாங்க. பிற மொழியை சார்ந்த அமைச்சராக இருக்கவங்க யாரும் மாட்டலைங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்களா? அப்ப இதுல கூட நாங்க தான் வந்து இழிச்சவாயா இருக்கோம்னு ஒரு
இல்லை, இந்த தமிழினியம் பேசக்கூடிய இந்த ஆட்கள்லாம் நண்பர்கள் எல்லாம் ஏன் அவங்கள்ட்ட போய் அந்த பிற ஜாதிக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்க பேர்ல புகார் கொடுக்க சொல்லு.
ஆமா.
புகார் கொடுக்க சொல்லியா?
புகார் கொடுத்தா செல்லாது ஐயா.
அவங்க கையில தானே இடி இருக்கு, விளக்குமாறு இருக்கு, போய் கூட்ட சொல்லு.
ஐயா ஐயா புகார் கொடுத்தா செல்லாது ஐயா.
புகார் கொடுத்தா செல்லுமோ செல்லாதோ எங்களுக்கு தெரியாது. ஒன்றிய அரசு உங்க கையில தான் இருக்கு, இடி உங்க கையில இருக்கு, இன்கம் டாக்ஸ் இருக்கு, அமலாக்கத்துறை உங்கள்கிட்ட இருக்கு, எல்லாமே உங்க கவர்னர் உங்ககிட்ட இருக்காரு, எல்லாம் இலவு ஊரும் அங்கதான் இருக்குது.
இப்போ ஒன்றும் இல்லை, இருங்க, அதெல்லாம் இருக்கட்டுங்க. இப்போ சார் ஐயா இருங்க ஐயா, காமாட்சி ஐயா ஒன்றே ஒன்று மட்டும் பதில் சொல்லிட்டோம்.
ஒற்றை கூட்ட வேண்டியதுதான் நீ இலவை.
இப்போ தமிழக சட்டமன்றத்தில் அமைச்சரவையில் பல சாதி அமைச்சர்கள் இருக்காங்க.
ஆமா.
ஆனால் ஒரு ரெண்டு குறிப்பிட்ட அமைச்சர்களுக்கு எப்படி தைரியம் வந்தது? நாங்கள் ஜெயிச்சோம்னா நாங்கள் ரெட்டியார், நாங்கள் ஜெயிச்சா நாங்கள் கம்பல்சரி அமைச்சராகிடுவோம். நாளைக்கு ஜெயிச்ச பிறகு நீ வந்தீங்கன்னா எப்பா நீ இந்த ரெட்டியாரோட புள்ளைன்னா உனக்கு அரசு வேலையை போட்டு கொடுத்துருவோன்னு ரெட்டியாருக்கு தான் சொல்ல தைரியம் வந்தது. வேற யாராவதுக்கு தைரியம் வந்ததா? வேற யாராவது பேசுனாங்களா?
தைரியம் இன்னும் இல்லை. நம்ம பாப்பா 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு, யாருக்காவது வேலை போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
அது எங்க வேலை இல்லை.
என்ன வேலை போட முடியும்? என்ன வேலைங்க போட முடியும்? ஒரு அமைச்சர்னால யாருக்கும் எந்த வேலையும் போட்டு தர இயலாது, புரிஞ்சுக்கோங்க. சட்டமன்றத்துல கூட முன்னாடி டெம்பரவரியா ஒரு போடுவாங்க, இப்ப அது கூட போடுறதுக்கு இயலாது.
ஐயா இப்போல்லாம் டைரக்டாக எடுக்காம கன்சால்டேட் சேலரின்ற பேரில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பர்மனன்ட் பண்றாங்க ஐயா.
சும்மா
என்னங்க ஐயா?
கன்சால்டேட் சேலரியில எந்த டிபார்ட்மெண்ட்ல போட முடியும்? அவர் இருக்கிறது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்.
சரி, அது சொல்லுவது சட்டத்துக்கு புறமானதா இல்லையா?
எது?
அதையாவது சொல்லுங்க.
அவன் ஜாதிக்காரன் ஓட்ட வாங்குறதுக்கு அவன் ஜாதிக்காரன்ட்டு சொல்றான், அதுல என்ன தப்பு இருக்குங்க?
அதே எப்படி நான் ஒரு அமைச்சரான பிறகு நான் வந்து சாதி மதம் இனம்,
அமைச்சரானது இங்க பாருங்க, ஜாதி அமைச்சர் ஆனதுக்கு பின்னாடி, அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி தான் அவர் போய் ஜாதி மன்ற கூட்டத்துல பேசுறாரு.
ஐயா நான் அமைச்சரான பிறகு உனக்கு வேலையை போட்டு கொடுத்துருவேன்றாரு.
அது சொன்னாரு, ஆனா போட்டு கொடுக்கல. இல்ல போட்டு கொடுத்தா அஃபென்ஸ் சார், போட்டு கொடுத்தா அஃபென்ஸ், போட்டு கொடுக்கலையே.
அமைச்சரா ஏத்துக்கிற போது இருங்க, அமைச்சரா பதவி இருக்கிற போது என்ன சொல்லுவாரு? என்ன வந்து உறுதிமொழி எடுப்பாரு?
இங்க பாருங்க, அவர் உறுதிமொழியில கரெக்டா இருக்காரு, போட்டு கொடுக்கல, அதோட நிப்பாட்டுங்க.
கரெக்டாக
ஐயா, தமிழர் அல்லாதவங்க தான் வந்து இந்த மாதிரியான தமிழுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை
ஏப்பா தமிழுக்கே நாங்க தான் அத்தாரிட்டி. எங்களை பத்தி தவறா பேசுறோம் எவனா இருந்தாலும் இனிமே நான் கருத்துக்கள் ஊறுகா போட்டு விடுவேன்.
ஓ
அப்ப யாருங்க அத்தாரிட்டி இல்லைன்னு சொல்றீங்க?
யார் அத்தாரிட்டி? எங்களை பத்தி தவறா பேசுறவன் தான் அத்தாரிட்டி இல்லாதவன்.
ஐயா, நாக்கு அறுத்தா இவ்வளோதான் வரும், வேற எதுனா அறுத்து போகிறாங்களே இவ்வளோ வரும்?
ஆமா, அது ஒண்ணு பண்ணுங்க நீங்க.
ஊறுகாய் கொஞ்சம் நிறைய வரும்ல.
உங்களோட பதில், ஐயாவோட கேள்விக்கான பதில் என்னவா இருக்கு?
அதாவது அவர்கள் வந்து எல்லாத்தையும் தேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் இதில் காட்டுது. திருடுனால பதுங்க தேரணும் இல்லைங்க. இப்போ பிறமொழியாளர்கள் வந்து யாருமே தப்பு பண்ணலன்னு அர்த்தமா? எல்லாரும் இதை பண்ணியிருப்பாங்க. நேக்கத்து நேக்க அப்படி அதை சாஜா பண்ணி திருடினாலும் பதுங்க தெரிஞ்சவங்க அவங்க. அதால் அவங்க மேலே எதுவும் வழக்கு வரல.
ஏங்க நீங்க வேற, அதாவது பணத்துக்காரனுக்கு பணத்தை பத்தி ஆசை இல்லைங்க. பணம் இல்லாதவன் ஏழை எளிய மக்களுக்கு தான் பணத்தின் மீது ஆசை வரும். அந்த அமைச்சர்கள்ல நீங்க சொல்ற கே என் நேருக்கு பல லட்சம் கோடி இருக்குது. கே என் நேருக்கு, KKSRக்கு ஏதோ ஓரளவுக்கு அவருக்கும் சொத்து பத்து இருக்கு.
காந்திக்கு
காந்திக்கு அவர் என்ன பிச்சையா எடுத்துட்டு இருக்காரு?
சேகர் பாபுக்கு
காந்தி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்க மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்காரு ராணிப்பேட்டையில.
சரி
ஏதோ பிறக்கும்போது பணத்தோட பிறக்கலங்க.
என்ன, நீங்கெல்லாம் பிறக்கும் போதே வந்து பணத்தோட பிறந்தீங்களா?
அவங்க அப்பா அம்மா அவங்க வச்சிருந்த சொத்து பத்து.
எப்படி
இப்ப நானெல்லாம் பிச்சைக்காரனாவா வந்தேங்க? நான் சென்னைக்கு வரையில சும்மா வந்தேன்னா எத்தனை கோடி இருக்குங்கல்ல?
நீங்க என்ன, நீங்க சரி உங்ககிட்ட எத்தனை கோடி இருக்கும் சொல்லுங்க, உங்க கூட எத்தனை கோடி இருக்கும்?
நாங்க எங்க முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சாங்களா இல்லையா?
இருங்க ஏங்க, உங்க முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சாங்க, உங்ககிட்ட இப்போ எத்தனை கோடி இருக்கும் சொல்லுங்க.
நான் அழிச்சிட்டேன், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
இல்லை, இருந்திருந்தா எத்தனை கோடி இருக்கும்?
இருந்திருந்தா அது வேற, இப்ப இல்ல இல்லாத போது இங்க பாருங்க,
இருங்க, இருந்திருந்தா நான் ஒரு 50, எத்தனை கோடி சொல்லுங்க? 10,
அதெல்லாம் நான் தெருக்கோடியில் தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க.
20? இல்லைங்க, ஒரு 50. அவன் 500 கோடி 1000 கோடி வச்சுங்க. நான் இதில் என்ன மம்முட்டி எடுத்துக்கு வந்து வேலை செஞ்சீங்களா?
அவன் மம்பட்டி எடுத்தானோ இல்லை கத்தி எடுத்தானோ அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த அரசுல வேலை பார்க்கும்போது அவங்க மீது ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுங்க, இடியை விடுங்க, இல்லை இடியட்டை விடுங்க, அல்லது இன்கம் டேக்ஸை விடுங்க, அமலாக்கத்துறையை விடுங்க, பிடிங்க, உள்ளே போடுங்க.
ஓ, கத்தி கூட அடிப்பீங்களா? இல்லை, கத்தி கூட அடிப்பீங்களா? இல்லை இல்லை, எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, நீங்களாம் மாட்ட மாட்டீங்களா?
யார் வேண்டான்னா
உங்களுக்கு தனியாக ட்ரைனிங் எதனா கொடுக்குறாங்களா?
சார் இதெல்லாம் என்ன சார் நீங்கள் பேசுறது?
ஆட்கள் இருக்காங்க
நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட மனிதநேயமே இல்லை. நான் தான் சொல்லிட்டேன்ல, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே ஒன்றிய அரசு தானே இருக்கு கையில், அவங்க நடவடிக்கை எடுங்க.
ஏங்க பாவம் சார், பொன்முடியெல்லாம் பாவம் தானே, பொன்முடியெல்லாம் பாவம் தானே அந்த வயசான காலத்தில் அவங்க பொண்டாட்டியோட. நீங்களாம் தப்பிச்சிடுங்களா?
இங்கே பாருங்க, இதெல்லாம் எங்களை வந்து தூண்டி விடுறதுக்கு, ட்வீட் பண்ணுறதுக்கு, நீங்கள் அவன்
அது என்னன்னு எங்களுக்கு தெரியலன்றது தான்.
ட்விஸ்ட் பண்றதுக்கா?
பேசுனான் ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு, அவன் உன்னை கேட்குறான், நீங்கள் உன்னை பேசுகிறீங்க. நான் பாவம் பொன்முடி இப்போ தான் ரோட்டில் நின்று அவர் கலைஞர் இவர் ஸ்டாலினோட சேர்ந்து போகிறாரு மக்களுக்கு சேவை செய்ய, அவரை போய் இது பண்ணிட்டாரு வச்சிட்டாருன்னு பேசுகிறீங்க.
சரி, அவ்வளோதாங்க முடிஞ்சது. கடைசியா ஒரே ஒரு வார்த்தையில முடிக்கணும்னு ஒண்ணே ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன். திராவிட மாடல் ஆட்சியால தமிழகத்துக்கு பெருமையும் தமிழகம் வந்து மேல் நோக்கி போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு எனக்கு.
மேல் நோக்கி போகாமல் என்ன கடலுக்குள்ளேயா போகுது?
ஏங்க என்னங்க கேள்வி கேட்குறீங்க?
மேல் நோக்கி தான் போகுது,
அமெரிக்கா வரைக்கும் போயிருக்குது, அப்புறம் என்னங்க இந்த கேள்வி?
மேல் நோக்கி தான்ப்பா போகுது.
ஐயா, அந்த கேள்வி தப்புங்கய்யா.
சரி தப்புப்பா, அவர் சொல்லிட்டார்.
அமெரிக்கா வரை அவன் அண்ணன் போகும்னு சொன்னதே வேற ஒரு விஷயத்துல.
அவரு இங்க பாரு, அதான் நான் தான் சொல்றேனே, இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சர்க்கரை.
சரி,
அதனால அவர் என் வாயா அவர் பேசுவார், பேசிட்டு போறாரு.
நீ திராவிட மாடல் ஆட்சி எப்படி தமிழகத்துக்கு?
அமெரிக்கா வரை எங்கள் புகழை கொண்டு சேர்த்த, டிரான்ஜெட்கோவின் புகழை கொண்டு சேர்த்த திராவிட மாடல் ஆட்சிக்கும் ஐயா kamatchi naidu அவர்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றிங்க உங்க நேரத்துக்கு.